வேளாண் பெருமக்களுக்கு வணக்கம். வேளாண் பெருமக்களே, இன்றைய வேளாண் நேரலை நிகழ்ச்சியில் இயற்கை விவசாயமும் சாண எரிவாயு திட்டமும் குறித்து பலவிதமான கருத்துக்களை அறிந்து கொள்ள இருக்கிறோம். சமீப நாட்களாக எல்லா இடங்களிலும் சத்தமாக கேட்கும் ஓசை இயற்கை விவசாயம். செயற்கை விவசாய நடைமுறைகளை தொடர்ந்து செயல்படுத்தி வந்ததால் மனிதர்களாகிய நாம் பல்வேறு விதமான இன்னல்களுக்கு உள்ளானோம். எனவேதான் மீண்டும் பாரம்பரியமான முறையில் இயற்கை விவசாய முறைகளை கையில் எடுத்திருக்கிறோம். இயற்கை விவசாயம் என்றால் என்ன? மீண்டும் நடைமுறைப்படுத்துவது மிக எளிதா? பயிற்சிகள் கூட தேவைப்படுமா? நோய்கள், பூச்சிகள் தாக்குதல் ஏற்படும் போது இயற்கை ரீதியாக கட்டுப்படுத்துவது சாத்தியமா? இயற்கை விவசாயம் வழி உற்பத்தி செய்யும் விளைபொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்க வாய்ப்பு உண்டா? சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு வழிகாட்டும் சாண எரிவாயு திட்டம் லாபகரமானதா? எந்தெந்த வழிகளில் அது நமக்கு வேளாண் ரீதியாக பயனுள்ளதாக உள்ளது? இப்படியான பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கும் பதில் வழங்குவதற்காக நமது நிலையத்தில் எனக்கு முன்பாக ஆர்வத்துடன் காத்துக் கொண்டிருக்கிறார் குளச்சல் டி கிளாட்சன் அவர்கள். இப்போது நாம் அவர்களிடம் பேசுவோம். வணக்கம்.
வணக்கம்.
வேளாண்மை பக்கம் திரும்புறதுக்கு என்ன காரணம்?
என்னுடைய 50வது வயதில் பல உடல் உபாதைகள் எனக்கு வந்தது. அப்போ நான் மருத்துவமனைக்கு போகாமல் நான் இயற்கையான வழியில் போகணும்னு சொல்லிட்டு நான் என்ன செய்யேன்னா, இயற்கையான வழியில் போயிட்டு நான் எனக்கு பஞ்சபூதம்னு சொல்லக்கூடிய அந்த அஞ்சு வகையான இதையும் கரெக்ட் பண்ணேன். அவ்வளோதான் நான் செய்தேன். நான் மருத்துவமனைக்கு நான் போகலை. கரெக்ட் பண்ணிவிட்டு அந்த இதில் உள்ள மெயினான இதுதான் நிலம். நிலத்துக்கு நம்ம வந்தோம்னா விஷம் இல்லாத, நஞ்சு இல்லாத உணவை நம்ம உண்ணணும்னு உள்ளதில் நான் வந்து இயற்கையை நாடி போனேன்.
அப்போ உங்களுடைய விவசாய ஈடுபாடு அப்படிங்கிறது ஆரம்பத்திலேயே இயற்கை சார்ந்துதான்.
இயற்கை சார்ந்தது தான்.
சரி சார், பஞ்சபூதங்கள் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு வித்தியாசமான கருத்தை வந்து கொண்டு வரீங்களே. இப்போ நிலத்தை சொல்லிட்டீங்க, நீரை பொறுத்தளவில்?
நீரை பொறுத்தவரையில் நான் வந்து மழை நீரை தான் நான் குடிக்கிறதும், நான் இந்த இதுக்கு சமையலுக்கு நான் பயன்படுத்துறது மழை நீரை. நான்
என்ன மாதிரியான ஒரு அமைப்பு ரீதியாக செய்திருக்கீங்க?
ஒரு 300 ஸ்கொயர் ஃபீட்டில் உள்ள இடத்துல பாத்தி வச்சு அந்த தண்ணியை வந்தோம்னா 250 லிட்டர் கொள்ளளவுள்ள ஒரு டேங்கில் ஃபில்டர் பண்ணுறேன். அது ஒரு ஃபில்டர். அதில் வந்து அடியில் வந்து கூழாங்கல், அதுக்கு மேலே வந்து கரி, அதுக்கு மேலே மண். அது வந்து இயற்கையான விதத்தில் அதை வந்து அந்த ஃபில்டர் பண்ணி அதை வந்து ஒரு 2000 லிட்டரில் நான் சேவ் பண்ணி அந்த தண்ணியை நாங்கள் மண் பானையில் வச்சு அதை வந்து உபயோகப்படுத்துகிறோம்.
இல்லை, இந்த மாதிரியான ஒரு நடைமுறை எடுத்த கவிழ்த்த அப்படின்னு நீங்கள் ஒரு ஈடுபாட்டுக்கு வந்திருக்க முடியாத, ஏதாவது ஒரு தூண்டுதல் இருக்கணுமே.
இது மற்ற இதுகளில் வந்தோம்னா நமக்கு அந்த தண்ணியில் வந்துச்சுன்னா பல பெஸ்டிசைடு அது இதுன்னெல்லாம் நிறைய இது இருக்குது. இது இயற்கையாக நமக்கு கிடைக்கக்கூடிய மழை தண்ணியில் வந்து சுத்தமான தண்ணியாக இருக்குது. அதில் இந்த மினரல்ஸ் மாத்திரம்தான் குறைபாடு இருக்குது. அதில் வந்து நமக்கு உணவுலேயே நம்ம எடுத்துக்கலாம். இது ரொம்ப உடலுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு அந்த நீரை வந்து நான் கரெக்ட் பண்ணேன்.
சரி, இந்த ஒரு நுட்பம் பயன்படுத்தல் அப்படிங்கிறது உங்களை சார்ந்து மட்டும்தான் இருக்குது. அந்த கருத்துக்களை நான் பலருக்கும் சொல்லி இன்னைக்கு வந்து அது ஒரு உத்வேகமான நிலையில் நடந்துட்டு இருக்குது, அதுக்கு நான் ஒரு காரணமாக இருக்கேன் அப்படின்னு தன்னம்பிக்கையோடு சொல்கிறேளா?
தன்னம்பிக்கையோடு சொல்கிறேன். எல்லாரும் இதை பயன்படுத்தணும். இது ரொம்ப நல்ல நல்ல விதமான ஒரு அமைப்பு.
என்னென்ன மாதிரியான பயிர்களில் ஈடுபாடு?
நான் வந்து எனக்கு வெளியே அதிகம் நிலம் இல்லாதனால மாடியில் வந்து ஒரு இயற்கையான ஒரு தோட்டம் வச்சுருக்கேன்.
தரைத்தளத்தில்?
தரைத்தளத்திலே செடிகள் வச்சுருக்கேன். பூச்செடி, பூத்தோட்டம் இதெல்லாம் வச்சுருக்கேன். மாடியில் வந்து காய்கறிகள், மஞ்சள், இஞ்சி, பிறகு பழ இதுகள் வச்சுருக்கு. பிறகு காய்கறிகள்லேயும் வெண்டை, கத்திரி, இதெல்லாம் நமக்கு அன்றாடம் நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா காய்கறிகளும் நான் வச்சுருக்கேன்.
சரி, இப்போ நம்ம நிகழ்ச்சி லட்சக்கணக்கான மக்கள் கேட்டிருப்பாங்க. சார் வந்து ஆரம்பத்தில் பேசும்போது பஞ்சபூதங்கள் அப்படின்னு ஒரு அழுத்தமாக ஒரு கருத்தை சொல்லி காய்கறி சாகுபடி பண்ணுறேன் அப்படிங்கிறாங்களே, நம்மளும் இந்த நுட்பத்தை கடைபிடிக்கலாம? அந்த காய்கறி சாகுபடிக்காக 30 லட்சம் 40 லட்சம் செலவு பண்ண வீடு சேதமடையாமல் பக்குவமாக செய்யணும் அப்படின்னா அமைப்பு ரீதியாக சொன்னால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு சிந்தனைக்கு வராங்கன்னா தெளிவுபடுத்தலாமா?
தெளிவுபடுத்தலாம். அதாவது நம்ம வந்து வீட்டு மாடியில் வந்து நம்ம சும்மா நம்ம அந்த தண்ணி இதுன்னா அது லீக் ஆகக்கூடிய ஒரு சான்ஸ் இருக்குது. அதனால் நான் அதில் வந்து தரவோடு போட்டால் ரொம்ப நல்லது. நான் வந்து அப்படி பண்ணையில் அந்த ஃப்ளோர் மேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பெயிண்ட் கிடைக்குது. அந்த பெயிண்ட்டை நான் யூஸ் பண்ணேன். அது ஒரு 5 வருஷத்துக்கு நமக்கு ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதுக்கு பிறகு நம்ம அதை இது பண்ணாமல் தான் அதை இது பண்ணியிருக்கேன்.
சரி, அப்புறமா என்ன மாதிரியான தொட்டி அமைப்பா அல்லது அந்த பேக் அப்படி சொல்கிறாங்களா, அதில் நீங்களா கலவை என்ன ஏற்பாடு செய்தீங்க? முதல்ல ஒரு தொய்வு இருந்தா?
முதல்ல வந்து நான் வந்து எல்லா செடிகளும் வைக்கல, கீரை வகைகளை தான் நான் வச்சேன். அப்போ அதுக்கு வந்து என்னென்னா ஒரு 3 அடி 3/4 அடி நீளம் உள்ள ஒரு கடப்பா கல் வச்சு அதில் வந்து செங்கல்ல 2 செங்கல் வச்சு அதுக்கு மேலே வச்சு அதில் வந்து அந்த தண்ணி வெளியாக போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு பாத்தி அமைச்சு அந்த தண்ணியை நான் வந்து இப்போ நம்ம அதில் தண்ணி விடும்போது அந்த தண்ணியை வந்து பிடிச்சி நான் யூஸ் பண்ணது மாதிரி அப்படிப்பட்ட ஒரு சிஸ்டம் வச்சு அது பண்ணேன். முதல்ல பண்ணது கீரை வகைகள்.
சரி, உரக்கலவை என்ன மாதிரி கொடுத்தீங்க?
உரம் வந்துன்னா அதாவது ஆக்சுவலாக நான் மண் கலவைன்னு சொல்லுறது ஒரு பங்கு மண், செம்மண்ணோ அந்த மண். அடுத்தது ஆற்று மணல். ஆற்று மணல்னா அந்த செம்மண் வந்துன்னா ரொம்ப பசத்தன்மை உள்ளது. அதனால் அதை வந்து இது பண்ணதுக்கு நம்ம வந்து ஆற்று மணல் கொடுக்கணும். அப்புறம் ஒரு பங்கு உரம். உரத்துக்கு வந்து மண்புழு உரம், சாணகம் உரம், வேப்பம் புண்ணாக்கு இதெல்லாம் சேர்த்து இந்த ஒரு பங்கு. அப்படி மூணு பங்கு நம்ம இது பண்ணி அந்த கலவையை நான் சேர்த்து நான் இது பண்ணேன்.
சரி, தண்ணீர் கோரி விடுதலா அல்லது சொட்டு நீர் பாசன நடைமுறையா?
சொட்டு நீர் பாசனம் வச்சுருந்தேன். ஆனால் வந்து நாங்கள் இப்போ பெர்மனெண்ட்டாக இங்கே இருக்கிறனால அந்த இதை மாற்றிட்டு நாங்கள் காலையிலையும் ஈவினிங் ரெண்டு நேரமும் தண்ணி விட்டுருவோம்.
இந்த மாதிரியான ஒரு செயல் விளக்கம் அல்லது செயல் நடைமுறைக்கு கை கொடுத்தது பயிற்சிங்கிறீங்களா அல்லது பல தோட்டங்களை பார்த்த அனுபவமா?
பயிற்சியும் நான் பெற்றிருக்கேன். அதை விட யூடியூப் இப்படிப்பட்ட சேனல்கள் இதுகளை பார்த்து பெரியவர்களுக்கு நம்மாழ்வார் இவங்களுக்கு இதெல்லாம் நான் கேட்டு இது பயன்படுத்திகிட்டு இருக்கேன்.
சரிங்க சார், நோய்கள் வரும், பூச்சிகள் வரும், என்னதான் இருந்தாலும் கூட அதை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கும்போது செயற்கை பக்கம் அடியெடுத்து வைக்கிறது உண்டா அல்ல அதுக்கும் கூட?
100% நான் செயற்கைக்கே போகலை, இயற்கையான விதத்தில் தான் நான் கட்டுப்படுத்திட்டு இருக்கேன். இப்போ வந்தோன்னா 8 வருஷங்கள் ஆகுது. ஆனால் எனக்கு இப்போ அதிகமாட்டு பூச்சிகள் வராது.
வந்தாலும் என்ன முறையை கையாண்டு அப்புறப்படுத்துறீங்க?
அதுக்கு வந்தோன்னா வேப்பெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். வேப்பெண்ணெய் இது பண்ணுறேன். பிறகு
வேற சாணம் பயன்படுத்த
வேற அந்த அதாவது ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல், மீன் அமிலம் இப்படிப்பட்ட இயற்கையாக கிடைக்கக்கூடிய இதுகளை நான் யூஸ் பண்ணேன்.
மீன் அமிர்தம் அப்படின்னு சொல்கிறீங்கள, அது தயாரிப்பு முறை எப்படி?
மீன் அமிலம்னு சொல்லுது மீன் வேஸ்ட்டு அல்லது மீன் வேஸ்ட்டில் மீனை வச்சாலும் பரவாயில்ல, 1 கிலோ மீன் எடுத்திருந்தான்னா அதில் 1 கிலோ நாட்டு சர்க்கரை, அது வந்து ஒரு பாட்டில் எடுத்து நல்லா டைட் பண்ணி நம்ம வச்சுருக்கணும். வச்சுட்டு அந்த இதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு 30 நாட்கள் நம்ம அதை அப்படியே வச்சுருக்கணும். 30 நாள் கழித்து அதை நம்ம திறந்து பார்க்கும்போது தேன் மாதிரி ஒரு இது கிடைக்கும். அந்த வேஸ்ட்டுகளை இது பண்ணிவிட்டு அதை 30 ml எடுத்து அந்த 1 லிட்டர் தண்ணியில் 30 ml எடுத்து செடிகளுக்கு இது பண்ணோன்னா ஒரு மாதிரிப்பட்ட பூச்சிகள் இதெல்லாம் மாறிப்போகும். செடிக்கும் நல்ல உரமாக பயன்படுகிறது.
சரி, இந்த மாதிரியான ஒரு நடைமுறை ஆரம்பித்ததுக்கு பிறகு, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் என்ன மாதிரியான ஒரு தன்மையை உடல் ரீதியாக உணர்ந்துக்கிட்டீங்க?
உடல் உபாதைகள்னு சொல்லுறது வரவே இல்லை, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. அப்போ இந்த நெருப்புன்னு சொல்லுறதுல வந்தோன்னா எக்ஸசைஸ் இப்படிப்பட்ட இதுகளெல்லாம் நமக்கு கிடைக்குது. அதனால் எனக்கு ஆரோக்கியமாக இருக்கேன் நான்.
சுற்றுப்புற சூழல் பாதுகாப்புக்கு ஏற்ற வகையில் சாண எரிவாயு திட்டம் அப்படிங்கிறத நான் கை கொண்டிருக்கிறேன், அது எனக்கு ஒரு அருமையான திட்டமாக இருக்குது அப்படின்னு சாதாரண நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் கலந்து பேசும்போது கூட சில கருத்துக்களை சொன்னேன். சாண எரிவாயு திட்டத்தின் சிறப்பம்சத்தை சொல்லுங்கள்.
சாண எரிவாயு திட்டம்னு சொல்றது வந்தோன்னா எல்லாரும் நினச்சிருக்காங்க, இப்போ என்னைக்கு எல்லா நாளும் நம்ம சாணம் போட வேண்டும் என்று நினைத்திருக்கார்கள். இப்போ வந்து என்னன்னா போர்ட்டபிள் பயோகேஸ் சிஸ்டம் வந்திருக்கு. போர்ட்டபிள் எரிவாயு திட்டம் வந்து
அப்படி கையிலே எடுத்துட்டு போலாங்கிறீங்க.
ஆமாம், எது மாடியில் கொண்டு வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். அது வந்து 0.5 1 கியூபிக் மீட்டர் இப்படிப்பட்ட அளவில் நமக்கு கிடைக்குது.
இன்னொரு முறை சொல்லுவாங்க இல்லையா?
அது இன்பில்ட் உள்ள அமைப்புள்ள இன்பில்ட் வருது.
உள்ளமைப்பு.
அது வந்து மாடு நமக்கு, பசு மாடு நமக்கு கட்டாயம் தேவை இருக்குது.
கட்டாயம். சரி.
அது இதில் வந்து நம்ம ஒன் டைம் வந்தோம்னா ஒரு 100 கிலோ அளவுள்ள சாணகம் போட்டோம்னா அதுக்கு பிறகு நமக்கு வேஸ்ட்டு போட்டால் போதும்.
சரி.
மீன் வேஸ்ட்டு, வெஜிடபிள் வேஸ்ட்டு, இந்த வேஸ்ட்டுகளெல்லாம் போட்டால் போதும்.
அதில் தண்ணீர் பயன்படுத்தலையும் கூட அந்த கழனி தண்ணீருக்கு ஒரு சிறப்பு சொல்கிறாங்களே.
அது ஒரு அருமையான உரம். அந்த இது வந்து அதில் வரும்போது நம்ம வேஸ்ட்டுகள் போடும்போது அவுட்லெட் இன்லெட் ஒன்று இருக்குது. அந்த இன்லெட் வழியாக நம்ம வேஸ்ட்டுகள் போடும்போது அந்த வேஸ்ட் வந்து என்ன அந்த ஒரு ஸ்லரி வருது, ஸ்லரின்னு சொல்லுவாங்க. அந்த கழிவுகள் வரும்.
தேவையற்ற கழிவுகள்.
அந்த கழிவுகள் ஒரு ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும், நல்ல உரம். அதில் வந்து ஒரு மடங்கு கூட தண்ணி, ஒரு 10 லிட்டர் வருதுன்னு சொன்னோன்னா ஒரு 10 லிட்டர் தண்ணி வச்சு செடிகளுக்கு விட்டு செடிகளுக்கு இது பண்ணோன்னா நல்ல உரமாகவும் பயன்படுது. அந்த நுண்ணுயிரிகள்னு சொல்லக்கூடிய மைக்ரோப்ஸ் அதையும் அது வந்து வளப்படுத்துது, மண்ணில் இருக்க தன்மையை வளப்படுத்துது.
சாண எரிவாயு, சமையல் எரிவாயு வேறுபடுத்துங்க பார்ப்போம்.
சமையல் எரிவாயுன்னு சொல்லுது வந்தேன்னு சொன்னோன்னா அது சமையல் எரிவாயு இந்த சாண
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, சாண எரிவாயு பயன்படுத்துகிறது நம்ம சாதா சிலிண்டர் இப்போ எடுத்து வச்சு பயன்படுத்துகிறோம் இல்லையா?
ஆமாம்.
இதில் பாதுகாப்பு அம்சம் அப்படிங்கிறது எந்த வகையில் இருக்குது?
இதில் ஒரு இதுவும் இல்லை.
ம்
அதில் வந்து நிறைய பாதுகாப்பு அம்சங்கள் இருக்குது. நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை பயன்படுத்தணும்.
ம் ம் ம்
இதில் ஒன்றுமே கிடையாது. லைட்டர் கூட இதில் யூஸ் பண்ண முடியாது. நம்ம தீப்பெட்டி தீக்குச்சி வச்சு தான் நம்ம இது பண்ணணும்.
சரி. மீத்தேன் அப்படிங்கிறது உருவாகும் போது கவனக்குறைவாக சாண எரிவாயாக இருந்தாலும் கூட அந்த மூடியை திறந்தா பாதிப்புக்கு வாய்ப்பு இருக்கா?
மீத்தேன் வாயு அந்த வாயுவை நம்ம சுவாசிக்கும் போது சில பிரச்சனைகள் வருகிறது. அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது.
சரி சார், அன்றாடம் நமக்கு எந்த விதத்துலையும் தொய்வு இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக நீங்கள் வேற சொல்கிறீங்க, ஆரம்பத்தில் மட்டும் சாணம் போதுங்கிறீங்க. தொடர் நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரி என்ன மாதிரி கவனிக்கணும்?
தொடர் நடவடிக்கையாக நம்ம வந்துன்னா எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு பழம், இந்த புளிப்புள்ள இதுகள், மோர், தயிர் இப்படிப்பட்ட இதெல்லாம் நம்ம உபயோகப்படுத்தாமல் இருந்தாங்கன்னா நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அந்த நுண்ணுயிர்கள் வளர்கிறதுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்.
சரி, நீங்கள் ஆரம்பத்தில் இயற்கை விவசாயம் பற்றி பேசும்போது மழைநீர் சேகரிப்பு அப்படிங்கிற அடிப்படையில் ரொம்ப கவனமாக சில தகவல்களை சொன்னீங்க. அந்த மழைநீர் சேகரிப்பை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லாமா? இப்போ தண்ணீர் கூட நிறைய விரயமாயிட்டு இருக்கு, மழை வந்தாலும் கூட. அன்னைக்கு இந்த மாதிரி பிரச்சனை இல்லையே.
இப்போ நமக்கு வந்துன்னா 15 மினிட் ஒரு மழை பெய்தாலே நமக்கு வந்துன்னா ஒரு வீட்டில் ஒரு 10 சென்ட் இருக்கக்கூடிய வீட்டில் வந்து சொன்னால் ஒரு 20,000 லிட்டர் வரை தண்ணி நமக்கு சேமிக்கலாம். இதெல்லாம் விரயமாட்டு வேஸ்ட்டாக போகுது. அப்போ அந்த இதை வந்து நம்மளே அந்த வீட்டில் வந்துன்னா சேமித்து வச்சுருந்தான்னு சொன்னோன்னா நமக்கு எப்போவுமே தண்ணிக்கு தட்டுப்பாடே இருக்காது. இது வந்து ஒரு தற்சார்பு வாழ்க்கையாட்டு நம்ம இதை வந்து உபயோகப்படுத்தலாம்.
சரி, உங்களை ஒத்த நபர்கள் இப்போ உங்களை பார்க்கக்கூடிய ஒரு நிலையில் அவங்களுக்கு நீங்கள் என்ன ஆலோசனை சொல்கிறீங்க? நீங்கள் வேற சொல்கிறீங்க, நான் நிறைய உடல் உபாதைகளுக்கு உட்பட்டு சில பிரச்சனைகளை சந்திச்சதுனால இயற்கை விவசாயம் அப்படிங்கிறத கையில் எடுத்தேன் அப்படிங்கிறீங்களே, அவங்களுக்கு நீங்கள் என்ன ஆலோசனை கொடுத்துருக்கீங்க? பார்க்குறாங்களா, கேட்குறாங்களா?
பார்க்குறாங்க, கேட்குறாங்க. ஆனால் ரிசல்ட் அவ்வளோ தூரமாக வரல. இருந்தாலும் சிலவங்க அதை பற்றி இது பண்ணுறாங்க.
சரி சார், இந்த மாதிரி இயற்கை விவசாய ரீதியாக தன்னுடைய தேவைக்கு மட்டும்தான் நீங்கள் மாடித்தோட்டம் அப்படிங்கிற அமைப்பா, அல்லது மிதமிஞ்சியதை விற்பனை பண்ணுறேன், வாங்குறதுக்கு போட்டி போடுறாங்க அப்படிங்கிறீங்களா?
விற்பனை பண்ணுற நிறைய பேர் இந்த எனக்கு தோட்டத்தில் உள்ள காய்கறிகள்னால் ரொம்ப இஷ்டமாக வாங்குறாங்க. ஃப்ரீயாட்டு நான் கொடுக்குறேன். இப்போ நண்பர்களுக்கு ஃப்ரீயாகவும் கொடுக்குறேன்.
இந்த ஒரு நடைமுறை குடும்பத்தில் நீங்கள் மட்டும்தான் ஈடுபாடா, அல்லது உங்களுடைய சந்தையினரும் வளப்படுமாய் ஏற்பாடு செய்திருக்கிறேங்கிறீங்களா?
என்னுடைய மகளும் என்னை ஃபாலோ பண்ணி அவங்களும் ஒரு எஸ்டேட் வச்சுருக்காங்க. அதில் வந்து 100% ஆர்கானிக்கில் வந்து வாழை மரம், பழ தோட்டங்கள் இதெல்லாம் வச்சுருக்காங்க.
தற்சார்பு வாழ்க்கை அப்படிங்கிறீங்க. அப்போ சோலாரும் கூட இருக்கும் போலுக்க?
சோலார் வச்சுருக்கேன்.
அது என்ன ஒரு நடைமுறையில் வச்சுருக்கீங்க?
சோலார் வந்தோன்னா ஒரு 2
மேலே தான்.
ஆமாம், 2 ஹார்ஸ் பவருக்கு மேலே வச்சுருக்கேன். அப்போ நான் ஒரு 8 வருஷமாக வந்து கரண்டே நான் பில் கட்டுறது கிடையாது.
அது என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறையில் செய்தீங்க? அதை ஒன்று சொல்லுங்கள்.
அது வந்து என்னென்னா ஒரு மானிய திட்டம் கிடையாது, நான் சொந்தமாக செய்திருக்கேன்.
இல்லை, அரசனுடைய மானிய திட்டம், மத்திய அரசு
பேட்டரி வச்சு நான் இது பண்ணியிருக்கேன். பேட்டரி வச்சு பண்ணியிருக்கேன்.
நிறைவான கருத்தா குமரி மாவட்ட மக்களுக்கு நல்ல உடல்நலம் பேணணும் அப்படிங்கிற அடிப்படையில் என்ன ஆலோசனை சொல்ல விரும்புகிறீங்க?
நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த 5 வித இதையும் வந்து கரெக்ட் பண்ணிட்டான்னா யாருக்குமே சுக ஆஸ்பத்திரியோ எதையோ நாட வேண்டிய தேவை வராது.
உங்கள் அலைபேசி எண் ஒன்று சொல்லாமா?
என்னுடைய அலைபேசி எண் 7598755136.
இப்போ தொடர் மழையை சந்திச்சுட்டு இருக்கோமே, இந்த மாதிரியான தொடர் மழை நேரத்தில் அந்த காய்கறி சாகுபடிகள் அப்படிங்கிற ரீதியில் என்ன ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்து அதை பசுமை மாறாமல் பாதுகாக்கிறீங்க?
ஒரு தொய்வு உண்டாகும், இருந்தாலும் நம்ம அதை டெய்லி போயிட்டு அதை வந்து இது பண்ணோன்னா ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லாமல் நம்ம சரி பண்ணலாம்.
உங்கள் அலைபேசி ஒன்று சொல்லுங்கள் சார்.
7598755136.
தமிழில் கூட சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். 7598755136. இந்த அலைபேசி வாயிலாக தொடர்பு கொள்ளும்போது சில தகவல்கள் கேட்டாங்கன்னா கனிவாக சொல்லிக் கொடுக்க வாய்ப்பு இருக்கா? அப்படி
நிச்சயமாக நான் சொல்லிக் கொடுக்குறேன்.
இதுவரை இயற்கை விவசாயமும் சாண எரிவாயு திட்டமும் குறித்து அனுபவபூர்வமாக பல்வேறு விதமான கருத்துக்களை எடுத்துச் சொல்லி விவசாயிகளை மட்டுமில்லாமல் வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்ய காய்கறி சாகுபடியை இயற்கையாக செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை அழுத்தமாக பதிவு செய்திருக்கீங்க. உங்களுக்கு குமரி பண்பலை சார்பாக மனமார்ந்த நன்றி.
நானும் இந்த குமரி பண்பலை வாயிலாக எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்ததற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுவரை இயற்கை விவசாயமும் சாண எரிவாயு திட்டமும் வேளாண் நேரலை கேட்டீர்கள்.
நேரலையில் பங்கேற்றவர் குளச்சல் டி கிளாட்சன் அவர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை. நிகழ்ச்சிக்கு தொழில்நுட்பம் யூசப் டெரூர் செபிராஜ்.